மன்னார் நகரசபை எல்லைக்குள் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் வீதிகளிலும் பொது இடங்களிலும் உலர வைக்கப்பட்ட மீன்பிடி வலைகள் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னார் நகரசபை ஊழியர்களால் இன்றைய தினம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலங்களாக மக்களின் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சில மீனவர்கள் ஆபத்தான முறையில் பிரதான வீதிகளிலும் உள்ளக வீதிகளிலும் வலைகளை உலர விடுவதால் துர்நாற்றம் வீசுவது, விபத்துக்கள் இடம்பெறுவது போன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. குறித்த விடயம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய இன்றைய தினம் ஜிம்ரோன் நகர் மற்றும் எமில் நகர் பகுதிகளில் உள்ள வீதிகளில் உலரவிடப்பட்டிருந்த வலைகள் நகரசபையினால் அப்புறப்படுத்தப்பட்டு கையகப்படுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் மன்னார் நகரசபை எல்லைக்குள் உள்ள பிற வீதிகளில் தொடர்ச்சியாக போக்குவரத்துக்கும் மக்கள் நடமாட்டத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் வலைகளை உலரவிடும் மீனவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது.